அமெரிக்கா நாட்டோட இரட்டை கோபுரங்கள் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டுச்சு. இந்த தாக்குதலுக்கு ஒசாமா பின்லாடன் அப்படின்ற தீவிரவாதி தான் முக்கிய காரணமா இருந்தாரு. அமெரிக்கா அரசாங்கம் என்ன பண்ணாங்க, இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு தீவிரவாதிகளை நாங்கள் ஒடுக்க போறோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. தங்களுக்கு எதிராக செயல்படுற நாடுகள் மேல நாங்கள் போர் தொடுக்க போறோம்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு முக்கியமான நாடுகள் இருக்கு. ஒன்னு ஆப்கானிஸ்தான், இன்னொன்னு ஈராக். ஈராக் நாட்டை கைப்பற்றணும்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஈராக் நாட்டோட பிரதமர் Saddam Hussein அவர்களை தூக்குல போட்டு கொல்றாங்க. அவர்கிட்ட நிறைய அணு ஆயுதங்கள் இருந்துச்சு. அவர் உலகத்துக்கு அச்சுறுத்தலா இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அவர் இறக்கும் போது ஒரு 4 கோரிக்கைகளை வைக்கிறாரு. இந்த 4 கோரிக்கைகள் உலகம் ஃபுல்லா இருக்க மக்கள் Saddam Hussein யாருன்னு தெரியாட்டி கூட அவரை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குது. அப்படி என்ன அவர் கேட்டாரு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த போரை பத்தி நம்ம கொஞ்சமா தெரிஞ்சுக்கலாம். 2001ஆம் ஆண்டு அமெரிக்கா நாட்டோட ட்வின் டவர் அப்படின்ற 2 கட்டடங்களை தீவிரவாதிகள் தாக்குறாங்க. இந்த தாக்குதல்ல நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இந்த தாக்குதலுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா அல் கொய்தா அப்படின்ற தீவிரவாத அமைப்பு தான். அந்த தீவிரவாத அமைப்போட தலைவர் ஒசாமா பின்லாடன் தான். இவங்கள உலகம் ஃபுல்லா தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த தீவிரவாதிகளை எப்படியாச்சும் பிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல தான் அமெரிக்கா என்ன சொல்றாங்க, இன்னும் சில பேர்கிட்ட அணு ஆயுதங்கள்லாம் இருக்கு, அவங்கெல்லாம் பயங்கரவாதிகள், மற்ற நாடுகள் அவங்களால அச்சுறுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு 2 நாடுகளோட பேர்ல சொல்றாங்க. ஒன்னு ஆப்கானிஸ்தான், இன்னொன்னு ஈராக். ஈராக்ல நிறைய அணு ஆயுதங்கள் இருக்கு, சதாம் ஹுசேனோட போக்கு சரியில்லை, அவரால் கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுது போதுன்னு அவர் சொல்றாரு. இதனாலே நாங்கள் அவங்க மேல போர் தொடுக்க போறோம். ஒரு 30 நாடுகள் அமெரிக்கா கூட நட்புறவா இந்த போர்ல இறங்க போறாங்க. இதை கேள்விப்பட்ட ஐநா சபை கூட என்ன சொல்றாங்க, நாங்க எதுக்கும் போயிட்டு ஈராக்ல ஒரு செக் பண்ணி பாக்குறோம், உண்மையிலேயே அணு ஆயுதங்கள் இருக்கான்னு பாக்குறோம்னு சொல்லிட்டு ஈராக்குள்ளேயும் போயிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படிப்பட்ட ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. அவங்க அறிக்கையும் வெளியிடுறாங்க, இந்த மாதிரி நீங்க போர்லாம் தொடுக்காதீங்க, உண்மையிலேயே ஈராக்ல அணு ஆயுதங்கள் கிடையாதுன்ட்டு. இருந்தாலும் அமெரிக்கா என்ன சொல்றாங்க, முடியவே முடியாது, நாங்க போர் தொடுத்தே ஆகும்னு சொல்லிட்டு ஈராக் மேல போர் தொடுக்க போறாங்க. எப்படி இப்போ வந்து ஐநா சொல்லியும் கேட்காம இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மேல போர் தொடுத்துட்டே இருக்காங்க. எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க, திருப்பி கூட அவங்களால அடிக்க முடியல. இருந்தாலும் இஸ்ரேல் பாலஸ்தீன் மேல தாக்குதல் நடத்திட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரிதான் அமெரிக்கா ஈராக் மேல போர் தொடுக்க போறாங்க 2003ஆம் வருஷம். அவங்க கூட ஒரு 30 நட்பு நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய படையை உருவாக்கி போருக்கு போறாங்க. இதுக்கு யார் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்கன்னா குவைத்துன்ற நாடு அவங்களோட பேஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க, நீங்க இங்கேருந்து ஈராக் மேல போர் திறக்கலாம்னு சொல்லிட்டு ஈராக் மேல போரும் தொடுக்கிறாங்க. அங்க இருக்க பிரதமர் சதாம் ஹுசேனை கைதும் பண்றாங்க. கைது பண்ண பிறகு அவர் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படுது. அவர் வந்து நிறைய பேர் கொலை பண்ணியிருக்காரு, ஆட்சிக்காக நிறைய தவறுகள் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஒரு 3 வருஷம் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஈராக்கை சல்லடை போட்டு தேடுறாங்க, எந்த வித அணு ஆயுதங்களும் கிடைக்கவே இல்லை.
இருந்தாலும் Saddam Hussein மேல கடைசியா வந்து தூக்கு தண்டனை அறிவிச்சிட்டாங்க. 2006ஆம் வருஷம் அவருக்கு தூக்கு போட போறாங்கன்னு சொல்றாங்க. இதை கோர்ட்ல இருந்து Saddam Hussein கேட்டுட்டு இருக்காரு. அவர் உளுந்து உளுந்து சிரிக்கிறாரு. அவருக்கு எந்த வித பயமும் கவலையும் தெரியல, தைரியமா இருக்காரு. ஒரு வழியா வந்து சதாம் ஹுசேனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டோம், இதோட வந்து சதாம் ஹுசேனோட பேர் மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சா அவர் தூக்கு போடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கேட்கிறாரு. அந்த விஷயம்தான் அவர் மேல ஒரு ஆர்வத்தையும் உண்டாக்குது. முதல்ல என்ன அவர் கேட்கிறாருன்னா, தனக்கு தூக்கு போட போற அதிகாரிகள் கிட்ட, நீங்க வந்து என்னை பிடிக்கும் போது நான் வந்து ஒரு கோர்ட் ஒன்று போட்டிருந்தேன், அந்த கோர்ட் எனக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்கிறாரு. அந்த அதிகாரிகளுக்கு ஒரே சந்தேகம், ஒருவேளை கோர்ட்ல ஏதாச்சும் டெக்னாலஜி இருக்குமோ, ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இங்கே எது ஃபார்வர்ட் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தேகத்தின் பேர்ல அவர்கிட்டயே கேட்குறாங்க, எதுக்காக உங்களுக்கு அந்த கோர்ட் இப்போ வேணும், நாளைக்கு தூக்கு போட போறோம், இப்போ நீங்க அதை வச்சு என்ன பண்ண போறீங்கன்ட்டு. அதுக்கு Saddam Hussein அவர்கள் சொல்றாங்க, அந்த கோர்ட்டை வச்சு ஒன்றும் நான் பண்ண போறது கிடையாது, இப்போ வந்து பயங்கரமான குளிர்காலமா இருக்கு, இந்த குளிர்ல என் உடம்பெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு, நீங்க என்னை தூக்கில போட கொண்டு போகும்போது நான் இந்த குளிர்ல நடுங்கிட்டு வந்திருந்தேன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, குளிருக்கு நடுங்கல, Saddam Hussein தூக்கு தண்டனைக்கு பயந்துதான் அவர் நடுங்கிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க, அதனால வேண்டாம், என்னோட பழைய கோட் வந்து கம்பளியில செய்யப்பட்டது, எவ்வளோ குளிர் அளந்தாலும் அதை தாங்கிக்கும், அதனால தயவு செஞ்சு இந்த கோட்டை கொடுன்னு கேட்டு வாங்கிக்கிறாரு. ரெண்டாவது என்ன பண்றாருன்னா, தான் எப்பயுமே வந்து ப்ரே பண்ற என்னோட குரானை என்கிட்ட கொடுங்க, நான் வந்து இறக்கும் போது கூட நான் ப்ரே பண்ணணும்னு கேட்கிறாரு. அவர்கிட்ட அதையும் கொடுத்துட்டாங்க. மூன்றாவது ஒரு விஷயம் கேட்கிறாரு. இந்த விஷயம் ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கலாம், ஒரு சின்ன புக்கை நான் படிக்கணும்னு கேட்கிறாரு. அந்த புக்கு வந்து ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் புக்கோ இல்லை வந்து மத நல்லிணக்க புக்கோ மதம் சார்ந்த புக்கோ எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு ஆத்தர் எழுதின ஒரு புக் அது, the old man and the sea அப்படின்ற ஒரு புக்கு. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேஜஸில் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி இருக்கும். இந்த ஸ்டோரியை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வயசான ஒரு தாத்தா ஒருத்தர் இருக்காரு. அந்த தாத்தாவோட வேலை கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வருது. அவருக்கு அப்ரண்டிஸாக ஒரு பையனும் இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் தான் கடலுக்கு போவாங்க, மீன் பிடிப்பாங்க, திரும்பி கரைக்கு வருவாங்க. ஆனால் அந்த தாத்தாக்கு அவ்வளோவா மீன் பிடிக்க முடியல, வயசாயிடுச்சு இல்லையா, எவ்வளோ தூண்டில் போட்டாலும் மீன் கிடைக்கவே மாட்டேங்குது. அந்த சின்ன பையன்கிட்ட எல்லாருமே சொல்லுவாங்க, எதுக்குப்பா நீங்கள் ரெண்டு பேரும் கடலுக்கு போயிட்டு இருக்கீங்க, அந்த தாத்தாவில் மீனும் பிடிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, நீ நேரத்தை வேஸ்ட் பண்ணுறன்ட்டு. இருந்தாலும் அந்த பையன் சொல்லுவான், இருந்தால் பாவம் தாத்தா, அவர் கூட நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், என்னமோ அவர் பண்ணுறான்ட்டு. தாத்தா ரெகுலராக வந்து கடலுக்கு போகிறாரு, திரும்பி வராரு. ஒரு 83 நாள் ஆச்சு, மீன் பிடிக்கவே முடியல, திரும்பி வெறுங்கையோட தான் வந்துட்டு இருக்காரு. கடைசியாக 84வது நாள் அவர் வந்து கடலில் தூண்டில போடுறாரு. ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. என்னன்னா, கடல்ல ஒரு மிகப்பெரிய மீன், மெர்லின் அப்படின்னு அழைக்கப்படுற மீன் இவரோட தூண்டில மாட்டிக்குது. இந்த மெர்லின் எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட திமிங்கலவுக்கு ஒரு பெரிய மீன் அது.
தாத்தாக்கும் ஒரே சந்தோஷம், மெர்லினை பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மீனை பிடிச்சி இவரோட படகுல போட முடியாது, படகே கவுந்து போயிடும். என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தா தூண்டில அறுத்து விட்டா மீன் ஓடி போயிடும். அந்த மீன் இல்லாம போக மனசும் இல்லை. சரி, இந்த மீனை எப்படியாச்சும் நம்ம சண்டை போட்டு கரைக்கு இழுத்துட்டு போயிடலான்னு இழுத்துட்டு வர முயற்சி பண்றாரு, முடியவே இல்லை. 3 நாள் அந்த மீன் கூட சண்டை போட்டுருக்காரு கடலுக்குள்ளேயே. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, இதே பிரச்சனை தான். ஒரு வழியா தான் கையில இருக்க ஈட்டியை வச்சு அந்த மீனை குத்தி கொன்னுட்டு இந்த மீனை நம்ம கரைக்கு கொண்டு போறோம்னு சொல்லி சந்தோஷமா இருக்காரு. அப்பதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. என்னன்னா, இந்த மீனோட ரத்தம் கடல் ஃபுல்லா கலந்துருது. ரத்த வாடை வந்தோடனே ஒரு 5 ஷார்க்கு, அதாவது சுறா மீன் அங்க தேடி வந்துருது. இந்த மீனை அதுங்க சாப்பிட ஆரம்பிக்குது. தாத்தா சும்மா விட்டுருவாரா? திருப்பி அந்த 5 ஷார்க் கூட இந்த தாத்தா சண்டை போடுறாரு. சண்டை போட்டுட்டே இருக்கும்போது தான் கையில இருக்க துடுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடல்ல படகுலாம் ஓட்டுறவங்க பயன்படுத்துவாங்க, அதை கத்தி மாதிரி பயன்படுத்தி 5 சுறா மீன்களை கொன்று கரைக்கு தான் பிடிச்ச மீனை கொண்டு வர்றாரு. அந்த மீனை அவர் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பாதி தலையும் பாதி உடம்பு தான் இருக்கு, மிச்சம் எல்லாத்தையும் கடல்ல இருக்க சுறா மீன்களை சாப்பிட்டுருச்சு. இருந்தாலும் அவரோட தன்னம்பிக்கையை விடாம இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டு வந்தான்னு சொல்லிட்டு கரையில இருக்க எல்லாருமே அதை ஆச்சரியமா பாக்குறாங்க. இப்படி ஒரு சாதாரண கதை இருக்க ஒரு புக்கை தான் அவர் படிக்கிறாரு. இந்த புக்கை அப்போ பப்ளிஷ் பண்ணும்போது எந்த அளவுக்கு படிச்சாங்களோ அதோட பல மடங்கு அதிகமா மக்கள் இந்த புக்கை திரும்பி வாங்க படிக்கிறாங்க. Saddam Hussein இறக்கும்போது இந்த புக்கையா படிச்சாரு, அப்படி இல்லை என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு சாதாரண புக்கில் கூட இவ்வளோ பெரிய கருத்து இருக்குன்றத Saddam Hussein அந்த புக்கில் படிச்சு கூட மக்களுக்கு புரிய வச்சிருக்காரு. நேரம் நெருங்கிக்கிட்டே போகுது. அவரை தூக்கு மேடை கொண்டு போயிட்டாங்க. பொதுவாக தூக்கு மேடை கொண்டு போறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, முகத்தை மூடி அதுக்கப்புறமாட்டி தூக்கு போடுவாங்க. Saddam Husseinும் வந்து அந்த இடத்துல போய் நிற்கிறாரு. அவர் முகத்துல துணியை போட போறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, என் முகத்துல துணியை போடாதீங்க, நான் முகத்துல துணி இல்லாம தான் தூக்குல தொங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க நிறைய பேர் இருக்காங்க. பல பேர் Saddam Husseinுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து Saddam Husseinுக்கு நீ நரகத்துக்கு தான் போகும்னு சொல்லிட்டு அவரை சபிக்கவும் செய்றாங்க. அப்ப Saddam Hussein என்ன சொல்றாருன்னா, என்னோட நாடு இப்போ வந்து எதிரிகள் கையில இருக்கு, அதனால இப்போ இந்த நாடு தான் எனக்கு நரகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூக்கு மேடைக்கு போயிடுறாரு. அவர் கழுத்துல தூக்கு போடப்படுது, அவரும் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமாட்டி அவர் உடம்பையே ஒரு 8-10 வாட்டிக்கு மேல அடிச்சதா சில பேர் சொல்றாங்க. அவர் உடம்பு எங்க புதைக்கப்பட்டுன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. Saddam Hussein தான் இறந்துட்டாருன்னா அவரோட ஃபேமிலியில நிறைய மெம்பர்ஸை அமெரிக்காரனும் தேடி தேடி கொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 4000 பேருக்கு மேல இருக்க சொத்துக்களை வந்து முடக்கிடுறாங்க. அமெரிக்கால இருந்து வந்த அதிகாரிகள் இந்த மாதிரி ஈராக்ல இருக்க அதிகாரிகளோட சொத்துக்கள், Saddam Husseinோட சொந்தக்காரங்களோட சொத்துக்கள் எல்லாத்தையும் முடக்கிடுறாங்க. ஒரு 11 வருஷத்துக்கு மேல ஈராக்லேயே அவங்க இருந்து அதுக்கப்புறமாட்டு தான் அமெரிக்காவோட நட்பு நாடுகளோட படைகள் எல்லாமே ஈராக் விட்டு வெளியில போறாங்க. Saddam Hussein அப்படின்ற வார்த்தைக்கு பல பேர் பல அர்த்தங்கள் சொன்னாலும் இன்னும் பல பேர் மனசுல என்ன இருக்குன்னா, சாவுக்கு கூட பயப்படாத ஒரு மிகப்பெரிய மாமனிதன் அப்படின்னு தான் Saddam Husseinஐ மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.